சேலம் மாமன்ற கூட்டத்தில் மோதல் வெடித்த சம்பவம் தொடர்பாக திமுக அதிமுக கவுன்சிலர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், கவுன்சிலர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சேலம் மாநகராட்சியில் மே மாதத்திற்கான மாமன்ற இயல்பு கூட்டம் நேற்று முன்தினம் மாநகராட்சி மைய அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநகராட்சியின் எதிர்க்கட்சி தலைவரான அதிமுகவை சேர்ந்த யாதவமூர்த்தி பேசும்போது மாநகராட்சியில் டெண்டர் விடுவதில் முறைகேடு நடந்திருப்பதாக சுட்டிக்காட்டி அமைச்சருக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு விதியை மீறி டெண்டர்கள் வழங்கப்படுவதாக பேசினார். அப்போது மன்றத்தில் இருந்த திமுகவை சேர்ந்த 45வது வார்டு பெண் கவுன்சிலர் சுகாசினி மற்றும் 35வது வார்டு பெண் கவுன்சிலர் பச்சியம்மாள் ஆகியோர் தங்களது இருக்கையில் இருந்து எழுந்து வந்து யாதவமூர்த்தியின் மீது கடுமையாக தாக்குதலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக மேயர் ராமச்சந்திரன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் கூட்டத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு சென்றதால் திமுக பெண் உறுப்பினர்களின் அநாகரிக செயலை கண்டித்து அதிமுக உறுப்பினர்கள் அனைவரும் மேயரின் இருக்கை முன்பு அமர்ந்து தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் இந்த தாக்குதலுக்கு உள்ளான அதிமுக கவுன்சிலர்கள் அதே போல அதிமுக கவுன்சிலர் தாக்கியதில் நாங்களும் காயமடைந்தோம் என திமுக கவுன்சிலர்கள் என 4 பேர் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்தனர். இந்த நிலையில் இரு தரப்பினரும் அளித்த புகாரின் பேரில் சேலம் டவுன் காவல் நிலைய போலீசார் இரு தரப்பைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக தரப்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் திமுக கவுன்சிலர்கள் சுகாசினி, பச்சியம்மாள் உள்பட 7 பேர் மீதும், அதே போல திமுக தரப்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் அதிமுக கவுன்சிலர்கள் யாதவமூர்த்தி, சசிகலா உள்பட 5 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.